தேர்தல் களத்தில் பரபரப்பான நிறைய விஷயங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறோம். அதை தொடர்ந்து நேற்றைக்கு முந்தைய தினம் அண்ணாமலை அவர்கள் ஒரு ஒரு பிரபல தொலைக்காட்சிக்கு ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருக்கிறாப்புல, பஸ்ஸு மேலே நின்ன மாதிரி. அதை தெரிஞ்சு பேசினாரா தெரியாமல் பேசினாரான்னு தெரில, ஆனால் பேசிட்டார். ஆக ஒட்டுமொத்த அதிமுகவும் கொந்தளித்த ஒரு தருணத்தை தான் நம்ம இந்த வீடியோவில் அப்புறம் குறித்து பார்க்கலான்னு இருக்கேன். அப்படி என்ன கொந்தளிச்சிட்டாங்க அப்படின்ற வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி அண்ணாமலைக்கும் ஏன் அதிமுகவுக்கும் செட்டே ஆக மாட்டுது அப்படின்றத முதல்ல புரிஞ்சுக்கணும். அண்ணாமலை அவர் நான் தான் முதல்வர் வேட்பாளர் என்றார், இந்த பக்கம் எடப்பாடி நான் தான் முதல்வர் வேட்பாளர் என்றார். அங்கே முதல் சண்டை ஆரம்பமாயிடுச்சு. அதுக்கு பிறகு தொடர்ச்சியாக அவர்களுடைய தலைவர்களை, அதிமுக தலைவர்களை அண்ணா அண்ணாமலை அவர்கள் தொடர்ந்து விமர்சனம் செய்துக்கிட்டே இருக்கும்போது இன்னும் வலுக்க ஆரம்பிக்கிறது பிரச்சனை. மீண்டும் மீண்டும் பேச பேச வலுத்திருக்கிறது. பிறகு அமைதியாக இருந்த தருணத்தில் மீண்டும் தொடங்கியிருக்கிறது அதிமுக வர்சஸ் அண்ணாமலை மோதல். இந்த மோதல் எதில் முடிய போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிமுக வந்து காலியே ஆக போகுதுன்னு சொல்லிட்டாப்புல. ஆக அதை தொடர்ந்து வெற்றி செய்கிறாங்க அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி அண்ணாமலை அவர்கள் ஏன் இப்படி பேசணும், எதற்காக பேசணும்? அவர் கூட்டணியில் இல்லைன்னு சொல்லிட்டு போய் விமர்சிக்கலாம். தலைவர்களை விமர்சிக்கிறது தப்பு இல்லை, விமர்சிக்கலாம். கடுமையான விமர்சனத்திற்கு ஒவ்வொரு அரசியல்வாதியும் உள்வைக்கப்படக்கூடிய நபர்கள் தான், கட்டாயமாக உள்வைக்க ஆக வேண்டும். ஆனால் அதை தொடர்ந்து அவருடைய கட்சியை காலி பண்ணிடுவேன், இதெல்லாம் வந்து ஒரு மிரட்டல் பாணியில் அண்ணாமலை அவர்கள் நேற்றைக்கு பேசியிருக்கிறார் என்ற மாதிரி முன்னாள் அமைச்சர்கள் ஏன் ஜெயக்குமார், எஸ்பி வேலுமணி இவர்கள்லாம் செம்ம காட்டமாக பதில்களை சொல்லியிருக்கிறாங்க. என்ன நடந்தது, ஏன் இப்படி அண்ணாமலை பேசினார், அதற்கு ஜெயக்குமார் அவர்கள் சொன்ன பதில் என்ன, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ். அந்த ஓபிஎஸ் யாரு? மூன்று முறை அதிமுகவின் தலைமையில் முதலமைச்சராக இருந்தவர், பத்தாண்டு காலம் நிதியமைச்சராக பொறுப்புகள் வகித்தவர். அதிமுகவில் மிக மிக முக்கிய பொறுப்புகளில் ஓபிஎஸ் அவர்கள் இருந்தவர். ஆனால் இங்கே இதே ஓபிஎஸ் கட்சியை விட்டு விளக்கிட்டாங்க. சரி, கட்சியை விட்டு விளக்கிட்டாங்க. ஆனால் கட்சி ரீதியாக தானே ஓபிஎஸ்ன்றது எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும். ஓபிஎஸ் பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் அந்த கட்சியே காலியாக போகுது அப்படின்ற ஒரு இதில் சொல்லும் பொழுது ஏன் ஓபிஎஸ் அவர்கள் அண்ணாமலை கிட்ட போய் இந்த மாதிரி சொல்லாதீங்க, கட்சி எப்படி நீங்கள் காலி பண்ண முடியும், கட்சி அதெல்லாம் உடையாது, அதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு ஏன் சொல்ல மாட்டீங்க? ஆனால் ஓபிஎஸ்னுடைய சுயநலம் இப்போ உங்களுக்கு புரிய வரும்னு நினைக்கிறேன். அப்போது எனக்கு ஒரு பதவி வேணும், அதை வைத்து நான் ஏதாவது பண்ணணும் அப்படின்றதான் பார்க்குறத தவிர தனக்கு வாய்ப்பளித்த, தனக்கு வாழ்க்கை கொடுத்த அதிமுக அண்ணாமலை அழின்னு சொல்கிறாரு, ஏன் அதை வந்து நம்ம பேச மாட்டோம் அப்படின்ற ஒரு இது இருக்குது. இப்போது ஒரே ஒரு விஷயம் தாங்க, எதற்கு அதிமுக அழியணும், அதுக்கு ஏன் வந்து பொங்கணும் அதிமுகவினுடைய அமைச்சர்கள்? எடப்பாடி தலைமையிலான அதிமுக மிக மிக வலுவிழந்திருக்கிறது அப்படின்றது நம்மளால் பார்க்க முடிகிறது. ஏற்கனவே ஒன்பது தேர்தல்களிலுமே ஒன்பது முறையும் தோல்வியை சந்தித்திருக்கிறார் எடப்பாடி அவர்கள். ஒரு ஆளுமையாக, ஒரு தலைமையாக, ஒரு தலைவராக அவரை அவர் ப்ரொடெக்ட் பண்ணலை அப்படின்றதுல இங்கே நம்மளால் வீக்னஸ் பார்க்க முடிகிறது. ஏன் அம்மா மாதிரி ஒரு ஆளுமை எடப்பாடியால் கொண்டு வர முடியல? இது ஓபிஎஸ் இருந்தால் பண்ணியிருப்பாரா? இல்லை இப்படி ரெண்டு பேரும் சேர்ந்துருந்தா இன்றைக்கி அண்ணாமலை பேசியிருப்பாரா? அண்ணாமலை பேச விட்டுருப்பாரா?
இதில் சற்று நிதானமாக எடப்பாடி பழனிசாமி யோசித்திருந்தால் அண்ணாமலை அவர்கள் பேசுவதற்கு இங்கே வாய்ப்பு இல்லாமல் போயிருக்கும். ஏன்னா ஏன் இன்னைக்கு பேசுகிறாரு அப்படின்னா, அதிமுகன்ற ஒரு கட்சி நாலா பக்கமும் சிதறி இருக்குது. ஒரு பக்கம் எடப்பாடி தலைமையிலான அதிமுக, அவர்கிட்ட தான் கட்சி சின்னம் எல்லாமே அவர்கிட்ட தான் இருக்குது. இந்த பக்கம் சசிகலா, டிடிவி தினகரன், ஓபி இவர்கள் மூணு சேர்ந்து இன்னைக்கு அதிமுகவை ஒற்றை நோக்கோடு கொண்டு சென்றிருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு அண்ணாமலை போன்ற ஆட்கள் பேசுவதற்கு அங்கே இடமில்லாமல் போயிருக்கும் அப்படின்றதான் தெரிய வருது. சரி, ஓகே. அதை தொடர்ந்து இன்னைக்கு ஜெயக்குமார் அவர்கள் அதுக்கு பதில் சொல்லியிருக்கிறார். கத்துக்குட்டி அண்ணாமலை அப்படின்ற ஒரு இதை சொல்லியிருக்கிறாப்ல. அறுபது வருட காலம் தமிழ்நாட்டினுடைய அரசியல் வரலாறு அண்ணாமலைக்கு தெரியுமா அப்படின்ற முதல் கேள்வியை கேட்கப்பட்டிருக்கிறார். உண்மையாகவே அண்ணாமலை அவர்களுக்கு இந்த அறுபது ஆண்டு கால அரசியல் தெரியுமா? மீண்டும் மீண்டும் நிறைய பேர் இந்த கேள்வியை கேட்டுகிட்டே இருக்காங்க. அண்ணாமலை அவர்கள் ஐபிஎஸ் எக்ஸாம் படித்து எழுதினாரா, பிட்டடிச்சு எழுதினாரா? அண்ணாமலை அவர்கள் ஐபிஎஸ் எக்ஸாம் பார்த்து எழுதினாரா, இல்லை படிச்சு தான் எழுதினாரா? அண்ணாமலை அவர்கள் ஐபிஎஸ் எக்ஸாம் உண்மையாகவே படிச்சு தான் எழுதினாரா அப்படின்ற கேள்விகள் சமூக ஊடகங்களில் வந்துக்கிட்டே இருக்குங்க. அதை பற்றி அண்ணாமலை கவலைப்படுற மாதிரி தெரில. அவர் பார்க்குறாரா பார்க்கலையா, நீ என்ன வேணால் பேசுன்னு போ, நான் அதை பற்றி கவலையே படுறதில்லை அப்படின்ற மாதிரி தான் அண்ணாமலை அவர்கள் நோக்கி போய்கிட்டு இருக்கிறாரு. என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருபது சதவீத வாக்கு பாஜக தமிழ்நாட்டில் வாங்கும், என்டிஏ கூட்டணி முப்பத்தி ஐந்து சதவீத வாக்கு இங்கே தமிழ்நாட்டில் வாங்கும்ன்ற மாதிரி ஆணித்தரமாக சொல்கிறாருங்க. எப்படின்னு புரியல, எப்படி இவ்வளோ சதவீத வாக்கு அவங்களுக்கு போகும் பாஜகவிற்கு புரியல. அப் அப்போது வெறுக்கக்கூடிய கட்சி பாஜக, மக்கள் மத்தியில் வெறுக்கக்கூடிய கட்சி யாருன்னு பார்த்தீங்கன்னா பாஜக. ஆனால் அதை தொடர்ந்து முப்பது சதவீத வாக்கு இருபத்தஞ்சு சதவீத வாக்குன்னு இவ்வளோ அசால்ட்டாக சொல்கிறார் அப்படின்னு இவிஎம் மிஷினில் எதுவும் வேலை பார்க்க போகிறாங்களோ அப்படின்ற ஒரு டவுட்டும் வருது. ஏன்னா அண்ணாமலை சொல்லுவது பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜியா கைது பண்ண போகிறாங்கன்னு சொல்லி இன்னைக்கு ஒரு வருஷம் வரை உள்ளதாக இருக்கிறாரு, தேர்தலை கூட வெளியே விடலை. ஆக இவருடைய கணக்கு, இவருடைய வாய் முன்னாடி முன்னாடியே ஒரு விஷயத்தை சொல்கிறாரு. ஸோ இவிஎம் மிஷினில் எதுவும் கோளாறு நடக்க போகுதான்றது தெரியல. ஏன்னா ஏன் இவ்வளோ ட்ரஸ்ட்டாக சொல்கிறேன் அப்படின்னா, அண்ணாமலையோ பாஜகவோ தமிழ்நாடு மக்கள் அவர்களை துளியும் யோசிக்கலை, சிந்திக்கலை. முந்தா நாள் நடந்த மோடியினுடைய ரோட் ஷோ, டி நகரில் நடந்த ஒரு ரோட் ஷோ, அதில் பெரிய அளவில் அடி வாங்கியிருக்கிறார் பிரதமர் மோடி அவர்கள். அதனால தான் அண்ணாமலை அவர்கள் மைக்கை பிடிச்சிட்டு அதிமுக கண்டமணிக்கு பேசுறது இப்படிலாம் ஒரு இதாக இருந்துகிட்டு இருக்கிறாப்புல. ஏன்னா பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அதிமுக இல்லாமே போயிடும் அப்படின்ற மாதிரி ஒரு இதை குற்றச்சாட்டு வைக்கிறார். அதுக்கு பயங்கரமாக பொங்கி எழுந்திருக்கிறாங்க. இந்த கத்துக்குட்டி அண்ணாமலைக்கு ஒன்றும் தெரியாது, அதை வந்து நம்ம ஏன் பேசிக்கிட்டு விட்டுருங்க, எப்படி அழிய முடியும்? ஆனால் யார் யாரெல்லாம் கட்சியை விட்டு பிரிஞ்சு போனாங்களோ அவர்களெல்லாம் நீ கொந்தளிக்கிறாங்க ஓபிஎஸ் அவர்களை ஒருத்தரை தவிர. அவரும் அதிமுகலேருந்து வந்தவர் தான், ஆனால் ஏன் இப்படி இருக்கிறாரு அப்படின்றது தெரியல. அவரும் குரல் கொடுத்துருக்கலாம், நீங்கள் அப்படி பேசக்கூடாது, பேசாதீங்க, அதிமுகலேருந்து எனக்கு வாழ்வு கிடைச்சிது அப்படின்றத நீங்கள் சொல்லியிருக்கலாம். ஓபிஎஸ் அவர்கள் இந்த இடத்த மௌனம் காத்து கடந்து போயிருக்கிறார். ஆனால் மற்ற தொண்டர்கள் எல்லாமே வந்து கொந்தளிச்சிருக்கிறாங்க. இன்னொரு இடம் பார்த்தீங்கன்னா, மோடி அவர்களுடைய ரோட் ஷோ பெரிய அளவில் கை கொடுக்கல தமிழ்நாடு மக்கள் மத்தியில். யாருமே வந்து பார்க்கல, ஏதோ அங்கங்கே நின்னவங்க கை காமிச்சிருக்கிறாங்க தவிர ஒட்டுமொத்தமாக வந்து மோடி அவர்கள் வராரு, ஒரு பிரபல முகம் சொல்கிறாங்களா, பிரபல முகம், அந்த பிரபல முகத்தை பார்ப்பதற்கு தமிழ்நாடு மக்கள் ஆயத்தமாக இல்லை அப்படின்றத நம்மளால் இந்த ரோட் ஷோவில் பார்க்க முடிகிறது.
என்னமோ மா ஆக்கி பார்த்தா இது சொல்கிறாங்க, அதுக்கு வந்து இவங்க சாக்கோ பார்னு சொல்லி அது ஒரு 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 ஃபன்னாக அந்த ஒரு கோஷத்தையே மாற்றி போடக்கூடிய நிலைமை தான் நம்ம நாட்டில் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ மோடியினுடைய பிம்பம் எந்த அளவுக்கு இங்கே கிழிக்கப்படுகிறது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். அது உங்களுடைய வாய்ப்பு, நீங்கள் வந்து ஓட்டு போடுங்க. ஆனால் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், சிந்தித்து ஓட்டு போடுங்க. அண்ணாமலை போன்ற நாளுக்கு ஒரு பொய்யை சொல்லக்கூடிய ஆட்களுக்கு ஓட்டு போட்டு அவர்களை தேர்வு செய்ய போகிறாரா அப்படின்ற சிந்தனைக்குள்ளே நீங்கள் வாங்க. கோயம்புத்தூர் போன்ற மாநில, அதாவது மா அந்த மாவட்டத்தில் எதுக்காக அண்ணாமலை நிற்கிறார் அப்படின்னா, முழுக்க முழுக்க வட இந்தியர்கள் இருக்கக்கூடிய ஒரு மாவட்டம் திருப்பூர், கோயம்புத்தூர் இரு அந்த மாவட்டங்களிலுமே வடக்கர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு மாவட்டமாக நீங்கள் மாறி இருக்கிறது. அதனால தான் அண்ணாமலை கரூரில் போட்ட காலியாருன்னு சொல்லி தான் கோயம்புத்தூரில் தூக்கி போட்டிருக்கிறாங்க. கோயம்புத்தூருக்கு தூக்கி போட்டு எப்படியாவது ப ஜெயிச்சிட மாட்டாரா அப்படின்றத இது பண்ணியிருக்காங்க. முதல்ல அந்த பேருந்து மேலே அண்ணாமலை வந்து ஒரு ஒரு கேண்டிடேட்டாக பேசாமல் ஒரு தலைவராக பேசியிருக்கிறார். முதல்ல ஒரு தலைவராக, அதாவது எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு கேண்டிடேட் அப்படின்னா நான் என்ன செய்ய போகிறேன் இந்த தொகுதிக்கு, நான் ஜெயிச்சதுக்கு பிறகு நாங்கள் வந்து மத்திய அரசுக்கிட்ட இந்த அழுத்தம் கொடுப்போம், நாங்கள் இதை பண்ணுவோம் அப்படின்னு சொல்ல அண்ணாமலை அவர்கள் தவறு இருக்கிறார். அதே போல் பாஜக தலைவர் தலைவராக அவர் பேசக்கூடிய மைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டமணிக்கு ஏதாவது பேசுவார். அதே போல தான் மீண்டும் மீண்டும் இந்த இடத்துல பேசியிருக்கிறார். ஜெயக்குமார் அதற்கு கடுமையாக சாடியிருக்கிறார். அண்ணாமலை கத்துக்குட்டி, அவர் வந்து நம்ம வந்து பேச வேண்டிய அவசியம் இல்லை. பல ஆண்டுகள் இந்த மாதிரி வரலாற்றை தெரியாமல் பேசிக்கிட்டு இருக்காங்க. அவர் சொல்கிறது, அண்ணாமலை சொல்கிற என்னன்னா, எடப்பாடி வந்து அவருக்கு உழுற ஓட்டு இல்லை, அதே போல் அண்ணாமலைக்கு விழுந்துச்சுன்னா அண்ணாமலைக்கு விழுற ஓட்டு இல்லை, அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். என்றைக்குமே இங்கே வந்து அதிமுக பாஜக திமுக இந்த, அதாவது அதிமுக திமுக இந்த லீடில் பாஜகவை கொண்டு உள்ளவே சேர்த்துடக்கூடாதுன்றதுல ரொம்ப தெளிவாக இருக்கணும். ஏன்னா மக்கள் மத்தியில் புறம் தள்ளக்கூடிய ஒரு கட்சி இந்த பாஜக கட்சி. ஏன் மீண்டும் மீண்டும் இதை நான் வந்து உங்ககிட்ட ஒரு விவா ஒரு வாதமாக வைக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டுக்கு அது சொல்கிறாரு மோடி அவர்கள், ஒட்டுமொத்த இந்தியாவுமே நாங்கள் வந்து யூனிக்காக வேலை பார்க்கக்கூடிய ஆட்கள் மோடி தலைமையிலான பாஜக. யாருக்கு வேலை பார்த்தீங்க, எதுக்கு வேலை பார்த்தீங்க? என் மக்கள் தண்ணியில் மிதந்தப்போ இந்த யூனிக்னஸ் எங்கே போணுச்சு மிஸ்டர் அண்ணாமலை அவர்களே அப்படின்ற கேள்வி கேட்போமா கேட்க மாட்டோமா? அதுக்கு உங்கள்கிட்ட பதில் சொல்லுவீங்களா மாட்டீங்களா? நான் சொல்லி போயிடலாம். மக்கள் வந்து கேட்கக்கூடிய மக்கள் காதும் கண்ணும் வந்து தெரியாதவங்க இல்லை, குருடர் செவிடர் இல்லை. நீங்கள் என்ன வேணால் பேசுகிறதுக்கு, நாங்கள் என்ன வேணால் கேட்டு ஓட்டு போகிறதுக்குன்ற மாதிரி இந்த வீடியோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். அண்ணாமலையினுடைய இந்த பேச்சு அவரை எந்த அளவுக்கு எடுத்து செல்ல போகிறது? மோடி அவர்களுக்கு ரோட் ஷோ பெருசாக கை கொடுக்கல, அதனால தான் அண்ணாமலை இது மாதிரி பேசி ஏதாவது நம்ம பக்கம் மக்களை திசை திருப்பலாமோ அப்படின்ற ஒரு நோக்கத்தில் பேசுகிறாரா அப்படின்றது தெரியல. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்ற கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். நிச்சயமாக மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களோட வந்து பகிர்ந்துக்கிறேன். அதுவரையும் உங்களிடம் விடைபெறுவது உங்களோட JOSWA. நன்றி, வணக்கம்.